வணக்கம். 10ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு அன்பான வணக்கங்கள். சமூக அறிவியலில் சதம் மதிப்பீடு எப்படி, how to get centum in SS என்பதை பற்றி பார்ப்போமா? நான் உங்கள் சீனிவாசன், பட்டதாரி ஆசிரியர், அரசு உயர்நிலைப்பள்ளி, கங்கலேரி, கிருஷ்ணகிரி மாவட்டம். இன்டீரியர்லேருந்து எப்படி 1 மார்க் கேட்பாங்க. இதெல்லாம் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 5 மார்க்ஸாவது உள்ளேருந்து வரலாம் அப்படின்னு சொன்னால் எப்படி படிக்கிறது அப்படின்னு சொன்னால், இது மாதிரி ஒரு பேராகிராஃபில் கலரில் இம்பார்ட்டன்ட் பிளேஸ் திங்ஸு அது மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். போல்டாக லெட்டரில், கலரில், பிளேஸ் இடங்கள், பர்சன்ஸ் நபர்கள், ஈவெண்ட்ஸ் முக்கியமான நிகழ்ச்சி, வருஷம், இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டால் போதும். 2 மார்க்கு 5 மார்க்கில் இல்லாத எந்த பிளேஸோ அந்த பிளேஸை படிச்சுக்கோங்க. இன்டீரியர் 1 மார்க்கு சக்ஸஸாக எழுதிடலாம். மேப்பில் ஏசியா மேப் சைஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப ஈஸி. 5 மார்க்ஸ் எடுக்கலாம். அதில் வந்து 26 பிளேஸ் நான் கொடுத்துருக்கேன். 6 பிளேசஸ் வந்து டாட் வச்சு குறிக்கணும். பிளேசஸ் சிட்டி, பெய்ஜிங், பீக்கிங் அப்படின்னு கொடுக்கலாங்க. Nanking, Shanghai, Singapore, Hong Kong, Canton, இது வந்து புள்ளி வச்சு குறிக்கணும். 20 வந்து ஏரியா, அந்த ஏரியாவில் எழுதுனா போதும். Sakhalin Island, Japan, Korea, Formosa, Taiwan சொல்லுவாங்க, Manchuria, Mongolia, Thailand, Malaysia, Indonesia, Philippines, Myanmar, Nepal, Arabia, Iran, Iraq, China, Pacific Ocean, Persian Gulf, Turkey, Red Sea. இதுக்கு எக்ஸாம்பிளாக ஒரு மேப் கொடுக்குறேன் பாருங்கள். இதை ரவுண்ட் பண்ணி சாகலின் தீவுகள்னு போடுங்க. இதை ரவுண்ட் பண்ணி ஜப்பான் போடுங்க. கொரியான்னு கேட்டால் அது ரெண்டும் சேர்ந்து சேர்ந்தால் கொரியா. சென்ட்ரலில் ஒரு கோடு போட்டால் வட கொரியா, தென் கொரியா. கீழ் தைவா, ஃபார்மோசா அப்படின்னா ரவுண்ட் போட்டு சொல்லுங்கள். பீஜிங், இதுக்கு நேராக கொஞ்சம் தள்ளி பீஜிங்கு, பீக்கிங் எப்படி கேட்டாலும் சரி. நான்கிங், ஷாங்காய், இது ஹார்பரில் குறிங்க, இது கொஞ்சம் மேலே குறிங்க. NS ஞாபகம் வச்சுக்கோங்க. இது GH ஞாபகம் வச்சுக்கோங்க. கான்டன்னா ஜி, ஹாங்காங்கான ஹெச். மேலே கொஞ்சம் லைட்டாக மேலே குறிச்சா கான்டன், ஹாங்காங்கு. பிலிப்பைன்ஸ் வந்து ரவுண்ட் போட்டு சொல்லுங்கள். இந்தோனேஷியா ஃபுல்லாக எழுதுனா போதும். சிங்கப்பூர் வந்து ஒரு ஹார்பரு. இதெல்லாம் மலேசியா, பர்மா, இந்த பக்கம் பண்ணால் தாய்லாந்து. ஜப்பான் நேராக மஞ்சூரியா, மங்கோலியா, சைனா, இது நேரம் வரட்டும். இங்கே பெர்ஷன் குழு, பாரசீக வளைகுடா, ரெட் சீ, செங்கடல், எகிப்து, அரேபியா, சவுதி அரேபியான்னு இக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இக்கு ஈரானு, அப்புறம் தான் Iran, Iraq, Iran, Turkey, Black Sea, கருங்கடல். இது நல்லா பிளேஸ் பார்த்திங்கன்னா பசிபிக் ஓஷன் இந்த பக்கம் எங்கேன்னு எழுதுனாலும் ரைட் தான்.
அடுத்தது ஜாகிரஃபி, புவியியலில் 10 மார்க் எடுக்கலாம். மேப்பில் சில பிளேஸ் எல்லாம் ஏரியா ஷேட் பண்ணி எழுதணும். டெசர்ட் பாலைவனம், ஐலாண்டு அந்தமான் நிக்கோபார் அதெல்லாம் லட்சத்தீவு எழுதுறது. சாயிலில் ரெட் சாயில், பிளாக் சாயில், மலை மண் அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஷேட் பண்ணி எழுதணும். ரேஞ்சஸ் மலைத்தொடர்கள், மேற்கு தொடர்ச்சி, கிழக்கு தொடர்ச்சி, ஆரவல்லி அதெல்லாம் வந்து ரேஞ்சஸ் எழுதணும். அதே மாதிரி பிளாட்டூ பீடபூமிகள், தக்கான பீடபூமி, மாலவ பீடபூமி, சோட்டா நாக்பூர் பீடபூமி அது எழுதணும். ஹில்ஸு இது மாதிரி எவரெஸ்ட்டு, காட்வின் ஆஸ்டின், குருசிகார் இதெல்லாம் வந்து ஹில்ஸு போட்டு எழுதணும். ஏரோ மார்க் சிலது போட்டு எழுதணும். கல்ஃபு வளைகுடா வந்து மன்னார் வளைகுடா, காம்பே வளைகுடா, கட்ச் வளைகுடா அது எழுதணும். ராணா கட்ச் ஏரோ மார்க் போட்டு எழுதணும். ரெயின் ஃபாலிங் ஏரியாவில் விண்ட் ஃப்ளோவில் வந்து கிழக்கு, வடகிழக்கு, கிழக்கு கீழ் நோக்கி ஏரோ மார்க் வரணும். மேற்குன்னா மேற்குலேருந்து இந்த பக்கம் வரணும், மேல் நோக்கி வரணும், ஏரோ மார்க் போட்டு எழுதுங்க. சவுத் வெஸ்ட்டு, நார்த் ஈஸ்ட்டு அதுக்கு ப்ளவுன் பண்ணோம். டிரான்ஸ்போர்ட் ரூட்டை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா பெங்களூர்லேருந்து டெல்லிக்கு வந்து கேட்குறாங்கன்னா நீங்கள் ரெண்டு டாட்டு போட்டு அந்த ஸ்டேஷன் போட்டு அந்த கருவெல்லாம் போட்டு கரெக்டாக ஷேர் பண்ணணும். எதனா சின்ன தப்பானா கூட மார்க் வந்துடும். அதனால் அந்த ரயில்வே ரூட் மட்டும் அவாய்ட் பண்ணிட்டு எழுதுங்க. டாட் வச்சு கொடுத்து சிட்டி, ஹார்பர், மவுண்டன் இதெல்லாம் சிட்டின்னா உதாரணமாக நெய்வேலி, பெங்களூர், மும்பை, டெல்லி, கொல்கத்தா எல்லாம் வந்து டாட் வச்சு தான் குறிக்கணும். ஹார்பர் எதாக இருந்தாலும் சரி, மவுண்டனுக்கு வந்து இது மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் ஷேப் போட்டு எழுதுங்க. 5 மார்க்கில் கண்டிப்பாக 5 சப்டாபிக்காவது கொடுக்கணும். தலைப்பு 5. உதாரணமாக ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறோம். சார்க்குக்கு புக்கில் வந்து பேராகிராஃபாக கொடுத்துருப்பாங்க. அது வந்து எப்படி சப்டாபிக் போட்டு எழுதுறதுன்னு சொன்னால், உதாரணமாக எய்ம் நோக்கம் என்ன, எதுக்காக உருவாக்குனாங்க, ஃபார்மேஷன் யார் உருவாக்குனாங்க, எப்போ உருவாக்குனாங்க, எந்த வருஷம் உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்லுங்கள். கான்ஃபரன்ஸ்னால் எப்பப்பெல்லாம் மாநாடு நடந்துச்சு, என்னென்ன வருஷம், ஒரு 2-3 எக்ஸாம்பிள் கொடுங்க. மெம்பர்ஸ்னால் அதில் உறுப்பினர்கள் 8 பேர் இருக்காங்க, பெயின் எம்பிபிஎஸ் போட்டு லைனாக 8 எழுதுங்க. அவங்களுக்குள்ள அந்த கண்ட்ரீஸ்குள்ளே என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் செயல்பாடுகள் எழுதுறாங்க அதுவும் வந்து லைனாக போட்டு எழுதுங்க. அப்படி எழுதுனீங்கன்னா உங்களுக்கு 5 மார்க்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். இது மாதிரி எல்லா கொஷின்ஸுக்கும் நீங்களே சப்டாபிக் போட்டு எழுதிக்கோங்க. 2 மார்க்ஸ் பொறுத்த வரைக்கும் மினிமம் 2 பாயிண்ட்ஸ் எழுதணும். மேக்ஸிமம் வந்து ஒரு ஒரு question depend upon 4, 5, 6 points கூட எழுதலாம். எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். சுப்பிரமணிய பாரதியார் வந்து என்ன பேப்பர் வந்து எடிட் பண்ணார், என்ன பத்திரிக்கை ஆசிரியர்னா 2 தான் ஆன்சரு. அதே மாதிரி வந்து ஜாகிரபியில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி அக்ரிகல்ச்சருக்கு என்னென்ன ஃபேக்டர் இருக்குன்னா, வேளாண்மைக்கு என்னென்னலாம் நிலக்கூறுகள் வேணும்னு சொன்னால் 4 பாயிண்ட் காலநிலை, மண் வகை, தண்ணீர், நில அமைப்பு அப்படின்னு இருக்குது. அப்போ 4 வரலாம். சணல் பொருட்கள் ஜூட் கேட்டேன்னா 5 6 8 கூட இருக்குது. அப்போ வந்து அவ்வளோ பாயிண்ட்ஸும் வேணால் எழுதுங்க எல்லாம். 2 பாயிண்ட்னா 2 பாயிண்ட் தான், 6 7னா எழுதுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மினிமம் 2 எழுதுனா 2 மார்க் கிடைக்கும். அந்த கொஷின் டிபெண்டாக பண்ணலாம். ஒரு ஒன்றுக்கு 4 5 6 இருக்கும், அது எழுதுங்க. டிஸ்டிங்ஷன் வேறுபாடு கண்டிப்பாக 2 பாயிண்ட் எழுதணும். மேக்ஸிமம் 3 4 எழுதலாம். ஒரு பேஜுக்கு தகுந்த மாதிரி எழுதுங்க. இது மாதிரி கட்டம் போட்டு எழுதுங்க, நீட்டாக ப்ரெசென்ட் பண்ணுங்கள். எக்ஸாம்பிள் ஒன்று கொடுங்க, கொடுத்து எழுதுனீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மார்க் கிடைக்கும். தலைப்புனால ஒரு வார்த்தையிலும் இருக்குது, ஒன் லைன்லையும் இருக்குது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன். விக்டோரியா மகாராணி பேரறிக்கை எந்த வருஷம் ஆரம்பித்தாங்கன்னா 1958 அப்படின்னா எழுதுனாலும் அவள் தான், அதுதான் கீவேர்டு. ஒன் வேர்டு தான், ஒரு மார்க் கொடுத்துருப்பாங்க. இதே வந்து எப்படி ரூஸ்வெல்ட்டு தேர்தல் அறிக்கை என்னன்னு சொன்னால் ஒரு சென்டென்ஸே சொல்லணும். அப்போ நான் வந்து அமெரிக்க மக்களுக்கு நான் வாக்குறுதி அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறதெல்லாம் அப்படியே ஃபுல்லாக தான் ஃபுல் சென்டென்ஸ் எழுதணும். சிலதுக்கெல்லாம் சிலதுக்கு ஒன் வேர்டு எழுதுனா போதும். டைம் லைனை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வந்து 5 மார்க்கு, 5 வந்து கண்டிப்பாக எழுதணும். 6 7 1 2 எக்ஸ்ட்ரா கூட எழுதுனா தப்பு கிடையாது. இந்தியாவில் இருக்கிற ஈவெண்ட்ஸ் மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. இது மாதிரி எந்த வருஷமாவது கொடுக்கலாம். எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன், 1885லேருந்து 1915 வரைக்கும் கூட கேட்டிருக்காங்க. 15லேருந்து 40 கேட்கலாம், 30லேருந்து 50 கேட்கலாம். எப்படி கேட்டாலும் அந்த 5 எழுதணும். ஒரு இது மாதிரி ஸ்கேல் நல்லா போட்டுக்கோங்க. 10 இயர் இருக்குது ஃபுல்லாக போட்டுக்கோங்க. 5 இயர்ஸ் இருக்குது சென்டரில் ஸ்கேல் எப்படி இருக்கோ அது சென்டரில் ஒரு 4 கோடு போடுங்க. என்ன வருஷமோ அந்த வருஷத்துக்கு நேரம் வருஷம் எழுதி அதுக்கு உண்டான என்ன பண்ணுங்கள், நிகழ்ச்சி வந்து எழுதுருங்க. 5 6 கண்டிப்பாக எழுதுங்க, நீட்டாக போட்டு ப்ரெசென்ட் பண்ணுங்கள். என்ன நண்பர்களே, பார்த்தீங்களா? centum எடுக்க உறுதியாயிட்டிங்களா? இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.